வானத்துல இப்ப நீங்க பார்க்கிற வித்தியாசமான லைட்ஸ்க்கு பேரு நார்த்தன் லைட்ஸ் அல்லது அரோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிசயமான அரோரா லைட்ஸ ஒரு சில கண்ட்ரில தான் பார்க்க முடியும். அதுல முதன்மையானது ஐஸ்லாந்து. இந்த aurora lights green, pink colour, red, yellow, purple, blue கலர்ல தோன்றும். இந்த அரோரா லைட்ஸ் எப்படி உருவாகுதுன்னா, சூரியன்ல இருந்து வரும் சார்ஜ் செய்யப்பட்ட துகள்கள் பூமியினுடைய வானவெளி மண்டலத்தோட மோதுறனால ஏற்படுதுங்க. இந்த துகள்கள் ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் அணுக்களோட தொடர்பு கொண்டு ஒளிரும் விளக்குகளை உருவாக்குது. இந்த ஐஸ்லாந்து கண்ட்ரி ஆர்டிக் சர்க்கிள்ல அமைஞ்சிருக்குது. இங்க உள்ள காற்று மண்டலம் ரொம்ப சுத்தமா இருக்கிறனாலதான் இங்க தெரியுது. பொதுவா இந்த அரோரா செப்டம்பர் முதல் மார்ச் வரை தாங்க தெரியும். பகல்ல பார்க்க முடியாது. இரவு பத்து மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் பார்க்க முடியும். நூறு சதவீதம் கேரண்டியா பார்க்க முடியும்னு சொல்ல முடியாதுங்க. ரொம்ப பொறுமையா காத்துட்டு இருக்கணும். எப்போ எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. இந்த அரோராவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வித்தியாசமான அனுபவமாவும் இருக்கு. இது போன்ற அனுபவங்களை வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்த்து வியக்கணுங்க.